Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எல்லாருமே ஆண்ட்ராய்ட் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரும் எதிர்நோக்கிற பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மொபைல் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகினா என்ன செய்கிறது அப்படின்றது தான் எல்லாருக்குமான உள்ள கேள்வி. இந்த ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகினா ஒரு சின்ன ட்ரிக் மூலம் செட் பண்ணி கொள்ள முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைலில் வந்து 4G storage அப்படின்னு சொன்னால், அந்த 4G ஸ்டோரேஜில் வந்து 2Gயை வந்து கம்மி பண்ணி எக்ஸ்ட்ரா உள்ள 2Gயை வந்து ஸ்டோரேஜ் ஃப்ரீயாக வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். இதை எப்படி செட் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்டோரேஜை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள்ட்ட க்ரோம் ப்ரௌசர் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்டர்நெட்டுக்கு யூஸ் பண்ணுற எந்த ப்ரௌசராக இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு சேஞ்ச் வாரில் வந்து டாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷன் கூகுள் டாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதில் ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபோட்டோஸுக்கு நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 லைன் ஐக்கான் பார் இருக்குது. அந்த ஐக்கான் பாரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ரெக்கவரி ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளூ கலரில் மோர் ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து அந்த டிக்கை வந்து எனபிள் பண்ணி இந்த கீழே உள்ள ப்ளூ கலர் ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட மொபைல் வந்து 4G storage அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து அரைவாசி, அதாவது 2Gயை வந்து ஸ்டோர் பண்ணிக்கொள்ளும். இதால் உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோ ஒன்றுமே வந்து டிலீட் ஆகாது. இந்த மாதிரி உங்களோட ஸ்டோரேஜ் ஃபுல் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ட்ரிக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.